ஏன் ஐயாவும் நாங்களும் முடிவெடுத்தோம், இந்த ரெண்டு கட்சிகள் வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டோம். போதும், இவர்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சுமா. 57 ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து நீங்களும் நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்பத்துல இருந்து இவர் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க. இவங்களுக்கு நல்லது தெரிஞ்சா பரவாயில்லம்மா, எதுவுமே தெரியல இவங்களுக்கு. ரெண்டு பேர், இப்ப இருக்கிற முதலமைச்சரும் சரி முன்னாள் முதலமைச்சரும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, மேலாண்மை நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அவ்வளவு. ஆனா ஆட்சிக்கு மட்டும் வந்துடணும், வந்து கொள்ளை அடிக்கணும். இப்ப இவங்க சுத்தி, இப்ப முதலமைச்சர் இருக்கிறார் ஸ்டாலின் இருக்கிறார், அவர் சுத்தி ஒரு 4-5 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்கள் நான் பேச மாட்டேன், அவங்க வியாபாரிகள், பிசினஸ்மேன். அவங்க அமைச்சர்கள் நிர்வாகம் எல்லாம் செய்யல, இந்த பதவியை பற்றிக்கிட்டு அவங்க கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் மாற்றம் வேணும். என்னுடைய ஆசை என்ன தெரியுமாம்மா, 2026ல இன்னும் 2 வருஷத்துல தமிழ்நாட்டுல திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் அமைப்போம். உறுதியா நடக்கும். ஏன் இதை சொல்றேன், எந்த ஆதங்கத்தோட சொல்றேன்? ரெண்டு பேரும் நம்ம எவ்வளவு முறை பார்த்து.